ஆண்டவரே அல்ல
பிரேயர் பண்ண ஏழு போல மாறி இருக்கப்படாதா?
குட்டிകളെ ചൂടുവെള്ളം മോളെ സൈനി ഇതാ വെള്ളത്തെ எப்படி கொண்டு வச்ச?
ஏன் ஏன்
எனக்கு வீட்டுல இருந்துட்டு அதிகாரம் இவ்வளவு வெள்ளம் கட்ட கொண்டு போயிட்டு ஒழுங்கா வெட்டி பாக்காதட்டி மாப்பிள கடந்த போட்டியங்க
இங்க பாருங்க, எனக்கு அவளை காண முடியல. கொஞ்ச நேரம் கொண்டு பார்த்துட்டே இருக்கேன் என்ன?
என்னட்ட அதிகாரம் எடுக்க வராள்.
வீட்டுல கேக்கு யாரும் இல்ல. எடாமா இவள இவள நீ எப்படி அடிச்ச, எப்படி அடிச்சலான்னு
எப்படி எப்படி அடிச்சேன் எப்படி அடிச்சேன்? அவள்கிட்ட நான் வெள்ளம் கேட்டா வெள்ளம் தர மாட்டாளா? ஏம்பல அண்ணாக்கள் கிடைக்கா பாரு.
என்ன பொண்டாட்டிங்க மனுஷங்க பரலோகத்துல இருக்க உன பொண்டாட்டிய தேடி
ஏன் மாப்பிள்ளை
மாப்பிள போட்டியா இந்த நாள நடக்கணும்.
என்ன இவனை சௌரிய என்ன உன சௌரியத்தை அடிச்சிட்டு இருக்கியா? தோண ஆ
இன்னும் ஒரு
லே ஆம் லே நான் லே நான் செல்லியாகாலு வெள்ளம் கேக்கே வெள்ளத்தை கொண்டு இப்படி வச்சா மூஞ்சில வெள்ளம் போடு.
கேட்காலும் நினைச்சியா? அவன் அடிச்சது போல உன்னை என்ன அடிச்ச? ஆ ஆ ஆ
ஐயோ வந்து நான் பிரேயர் பண்ணிட்டு இருக்கேன், இடிச்சிட்டு போறேன்.
ஆ
இப்ப நான் உங்களை என்னத்த பாக்கல, ஒரு நேரத்து ஒரு சோறதாரியே இல்ல. இதே மாதிரி பார்க்காம அந்த கிழவனை போட்டு போட்டு கிழவன் செத்தான்.
அதுக்கு நடிப்பியா?
சாவல்ல கிழவனை கொன்னு அடிப்பேன், கொன்னு போடுவேன், கொன்னு போடுவேன்.
அதுக்கு நடிப்பியான்னு இவங்க இவ்வளவு இல்ல, நீ கொண்டு போய் மருந்தாண்ட யாரு பைசா வருவா?
பைசா நீ வேலைக்கு போறியா? நீ வேலைக்கு போறியா?
வேலைக்கு வேலை தேடிட்டு இருக்கீங்க.
இரு, எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா பேசாத, எத்தனை வருஷமா வேலை தடிய நீ சொல்லு சொல்லு.
அதுக்கு நடிப்பியா நீ?
அடிப்பம் இனி கொல்லையும் செய்வேன். இனி இதுல சொத்தோ ஒரு கோப்பும் உங்களுக்கு தர முடியாது.
எப்படியா
பேங்க்ல ஒரு பத்து பவுன் கிடக்கு, ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு பத்து பத்து லட்சம் ரூபாய் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஏதாவது அனாதாசிரமத்தை எழுதி வச்சுட்டு நான் ஏன்னா காலத்தை அப்படியே முடிச்சிருவேன். எனக்கு வேண்டாம். நீங்க
அம்மை கால் வலி சொன்ன நேற்றுக்கு கால் நான் தடைதான்.
ஆமா காலு வலியா?
சொத்து வேணும் இங்க வந்து இழுச்சு வா.
மாமி காலி அதுனையா?
அம்மா நீ எங்களை அடிச்சது வேற யாரு எங்களை அடிச்சோ?
அப்படியா அப்படியா அப்படியா?
மாமி காலெல்லாம்
இன்னைக்கு தந்தா வேண்டின்னு சும்மா இருக்காங்க.
மாமி சூடுவெல்லாம் நிக்கிறாரம் குளிங்க என்ன?
வாயில்
வா சரி சரி. டேய் உங்களுக்கு நீங்க நாடகம் இனி போப்படாதலே, நல்ல பைசா கிடைக்கும்.
காப்பி போடட்டா?
காப்பியா போடு போ. என்ன உனக்கு என்ன
மாமி தலையில எவ்வளவு பியானு.
பேனா? என்ன அப்படி நீ கொண்டச்சி விக்கில பேனு பாரு. நான் மொட்டை அடிச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. அப்போ காயின்னா இதுவெல்லாம் பேய்க்கும் பேனு பாக்கும் நடக்குது. ஆண்டவரே மாதாவே, என் பிள்ளைகள் எல்லாம் காப்பாத்து.
ஆமே.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு.